தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து தேர்தல் நடத்தை விதிமுறை தற்போதிருந்து நடைமுறைக்கு வருகின்றது. தேர்தல் நடத்தி முடிக்கப்படும் அந்த நாள் வரை இந்த தேர்தல் நடத்தை விதிகள் என்பது அமலில் இருக்கும். தலைமைச் செயலகம், அரசு அலுவலகங்களில் உள்ள தலைவர்கள் படங்கள் உள்ளிட்டவை தற்போதே அகற்றப்படுகின்றன. மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களில் உள்ள தலைவர்களின் படங்கள் மற்றும் கட்சி பேனர்களை அகற்றும் பணியும் தொடங்கியிருக்கின்றது. தமிழ்நாடு, புதுச்சேரி உட்பட நாடு முழுவதும் தேர்தல் நடத்தை விதிமுறை தற்போதிலிருந்து அமலுக்கு வந்திருக்கின்றது. மக்களவை தேர்தல் தேதி அறிவிப்பை தொடர்ந்து நாடு முழுவதும் தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்துள்ளன. தலைமைச் செயலகம், அரசு அலுவலகங்களில் உள்ள தலைவர்கள் படங்கள் உள்ளிட்டவை அகற்றப்படுகின்றன. மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களில் உள்ள தலைவர்களின் படங்கள் மற்றும் கட்சி பேனர்களை அகற்றும் பணியும் தொடங்கியிருக்கிறது. விவரங்களோடு எமது செய்தியாளர் கண்ணன் இணைகிறார். கண்ணன், தேர்தல் தேதி அறிவிப்பை தொடர்ந்து நடத்தை விதிமுறையும் அமலுக்கு வந்திருக்கின்றது. என்னென்ன மாதிரியான இடங்கள்ல இருக்கக்கூடிய தலைவர்கள் படங்கள் அகற்றப்பட்டு கொண்டிருக்கின்றன, விவரங்கள் என்ன?
நாடாளுமன்ற மக்களவை தேர்தலுக்கான தேதி சற்று முன்னதாக அறிவிக்கப்பட்ட நிலையில் நாடு முழுவதும் தேர்தல் நடத்தை விதிகளானது அமலுக்கு வந்தது. இந்த தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்த நிலையில் உடனடியாக தமிழகம் முழுவதும் உள்ள அரசியல் கட்சி தலைவர்கள் மற்றும் பல்வேறு வகையான புகைப்படங்களானது தொடர்ந்து அகற்றப்பட்டு வருகிறது. இது தொடர்பான விரிவான வழிகாட்டு நெறிமுறைகளை தேர்தல் ஆணையம் ஏற்கனவே வழங்கியுள்ளது. அதாவது மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் MCC என்று அழைக்கப்படும் மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் மாதிரி நடத்தை விதிகள் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட உடனே அமலுக்கு வந்துவிடும். அதன்படி ஒரு அரசு அலுவலகங்களில் அந்தந்த கட்சி தலைவர்கள் மற்றும் முதல்வர்கள் உள்ளிட்டவர்களின் படங்கள் இருக்கக்கூடாது. மேலும் ஒரு நாடாளுமன்ற வேட்பாளர்கள் அவருக்கு அளிக்கப்பட்ட நாடாளுமன்ற அலுவலகத்திற்கு பூட்டி சீல் வைக்க வேண்டும். அதே போன்று சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்ட சட்டமன்ற அலுவலகத்திற்கும் பூட்டி சீல் வைக்க வேண்டும். அது தொடர்பான பணிகளும் நடைபெற்று வருகிறது. மேலும் தமிழகம் முழுவதும் உள்ள சிலைகளை மறைக்க வேண்டும் என்பதும் தேர்தல் நடத்தை விதிகளில் ஒன்றாக உள்ளது. அந்த சிலைகளை மறைக்கும் பணியும் தற்போது தொடங்கி நடைபெற்று வருகிறது. இது போன்று தமிழகம் முழுவதும் தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்த நிலையில் அது தொடர்பான பணிகளை தேர்தல் ஆணையமானது ஈடுபட்டு வருகிறது. அந்தந்த மாவட்ட தேர்தல் அதிகாரிகள் தலைமையில் தேர்தல் நடத்தும் அலுவலர்கள் மற்றும் அவர்கள் கீழ் உள்ள அதிகாரிகள் இந்த பணிகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றனர். இதற்காக ஒரு குறிப்பிட்ட நேர அவகாசம் விதிக்கப்பட்டுள்ளது. 24 மணி நேரத்தில் இந்த பணிகளை மேற்கொள்ள வேண்டும், 72 48 மணி நேரத்தில் இந்த பணிகளை மேற்கொள்ள வேண்டும், 72 மணி நேரத்தில் இந்த பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று தனியாக பிரித்து பிரித்து MCC எனப்படும் மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் அளிக்கப்பட்டுள்ளது. அதன்படி தற்போது தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்தவுடன் அனைத்து பணிகளும் தேர்தல் நடத்தை விதிகளை அமல்படுத்துவதற்கான அனைத்து பணிகளையும் மாவட்ட தேர்தல் அதிகாரிகள் தலைமையில் தேர்தல் அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர்.
நன்றி கண்ணன், விவரங்களை வழங்கியமைக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.